பிரேம்ஜி அவர்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி ஒரு சிலர் கேட்டாங்க. பெரும்பாலும் 25ஆம் தேதியில் ஒருவர் பிறக்கிறார் என்றாலே அவர் ஒரு ஆடம்பரக்காரர், ஆடம்பர பிரியர். அவருக்கு வாழ்க்கையில் முதல்ல தொழில், அடுத்தது பேர் புகழ். அதுக்கு முன்ஜென்ம கர்மாவிற்கும் பின்ஜென்ம கர்மாவுக்கும் நடுவில் அவங்க செஞ்ச தவத்திற்கு ஏற்ப அதை அமைச்சு கொடுக்கும். இவருக்கு சுய கௌரவம் அதிகம் உடையவர். இவருடைய எந்த ஒரு காரியத்தும் நல்ல நின்று நிதானித்து செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தவர். அன்பார்ந்த திறன்பேசி நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். பிரேம்ஜி அவர்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி ஒரு சிலர் கேட்டாங்க. காலதாமதமாக திருமணம் நடக்குது, இது ஏன்? இவர் சில படங்களில் நடிச்சிருக்காரு, நிறைய பாடல்லாம் பாடியிருக்கார். அப்படிப்பட்ட நல்ல ஆற்றல் மிக்கவரை காலதாமதமாக திருமணம் ஆவது ஏன்? நல்ல கேள்வி தான் இது. அது இப்போ தான் நடந்தது, 45 வயசுக்கு பிறகு. அதுக்கு என்ன காரணம்? ஜோதிட ரீதியாக என்ன காரணம்? இதற்கு ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் இருந்தாலும் உங்களுடைய பிறவியின் பலன் எப்படி இருக்குது நான் பார்க்கும்போது, பெரும்பாலும் 25ஆம் தேதியில் ஒருவர் பிறக்கிறார் என்றாலே அவர் ஒரு ஆடம்பரக்காரர், ஆடம்பர பிரியர். தன்னோட வாழ்க்கையை பிறருக்காக சேவைக்காக பயன்படுத்தி தன்னை பின்னோக்கி தள்ளுவார். தங்கிட்ட இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுக்குற ஒரு மனப்பான்மை உள்ளவர். இவர் தன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள் மூலமாகவும் மக்களுடைய மனதில் பதிகிற மாதிரி நிறைய காரியங்கள் செய்திருக்காரு. மக்கள்லாம் சேர்ந்து இவருடைய நல்ல காரியம் ஏன் காலதாமதமாகுது என்ற கேள்வியை முன்வைத்ததுனால இந்த காலதாமதத்துக்கு சில பல காரணங்கள் உண்டு. காரணம் என்னவென்றால், அவருடைய ஒவ்வொரு உயிரெண், உடல் எண்ணும் எண் கணிதத்தில் எடுத்துக்கலாம், பெயரெண்ணு எடுத்துக்கலாம், இந்த மூக்கு மூன்றையும் முக்கூட்டு எண்ணுன்னு எடுத்துக்கலாம். அப்படிலாம் பார்க்கும்போது இவருடைய அமைப்பின் பிரகாரம் இவருக்கு காலதாமதமான திருமணம்தான் நிலையான திருமணம். அதற்கு முன்னாடி திருமணம் ஆகியிருந்தால் மற்றவங்களுக்கு உள்ள கிசுகிசுப்பு மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தைகள் வந்து அதனால் விளைவுகள் வரும் என்பதை இயற்கையே என்ன பண்ணுதுன்னா காலதாமதமாக இவருக்கு திருமணம் தருது. இதற்கு காலதாமதமான திருமணம் தருவதற்கு அவரோட குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்த அதிபதியும் 7க்கு உடையவனும் அந்த களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7 கூடையவனும் ஒருவருக்கொருவர் 6, 8, 12 மறைந்திருந்து அவருடைய காலங்கள் 10 10 ஆண்டுகளாக விலகி போகும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசி மண்டலத்தில் வளர்நிலை ஜாதகப்படி மாறி வரும்போது நாங்கள் அமைச்சு கொடுக்குற அந்த ஓடுதளத்தின் மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் 9 9 நட்சத்திர பாதங்களை கடந்து போகும். அப்படி நடந்து போகும்போது இவருக்கு 45 ஆண்டுகள் கடந்திருக்குன்னா 4 ராசிகளை கடந்து வந்திருக்கு. அப்போ தான் இவருக்கு ஒரு வாழ்க்கை அமையுது என்பது வந்து ஒரு காரணம். இப்போ இன்றைக்கி குரு பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறார் என்றால் விருச்சிக ராசிக்கு இவர் வந்து தொடர்புடையவராக இருப்பார். இவருக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதா இருந்தது 2க்கும் 5க்கு உடையவர் 7ல் இருப்பதனால குடும்பத்தை அமைச்சு கொடுக்குது. அப்போ இவர் ஏன் இதுக்கு முன்னாடி அவருக்கு இது நடக்கலை என்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கும்பொழுது அவருக்கு வந்து வாழ்க்கையில் முதல்ல தொழில், அடுத்தது பேர் புகழ், அதுக்கு அடுத்ததாக இல்லற வாழ்க்கை என்ற ஒரு அமைப்பில் இவர் அமைஞ்சிருக்கார். 7ஆம் நம்பரில் பிறந்தவங்க எல்லாருமே ஆன்மீகத்துறையிலையும் நல்ல வளர்ச்சியான ஞானத்தை பெறக்கூடிய தன்மையிலையும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட தன்மையின் பிரகாரம் இவரை சொன்னாவே 4 பேர் கேட்குற பிரகாரம் ராம்ஜி என்றாலே நிறைய பேர் கேட்குற அளவுக்கு பிரேம்ஜி. பிரேம்ஜி என்பது அவருடைய பெயரை கேட்கும்போது பல பேருக்கு தன்னை வெளிக்காட்டியதனால் பல பேருக்கு தெரிகிற அளவுக்கு இவர் இருக்கார். அப்படிப்பட்டவருடைய சில பாடல்கள்லாம் சிலர் மனதில் பதிகிற மாதிரி இருந்தாலும், அவருடைய நடிப்பு திறன் சிலருடைய மனதில் பதிகிற மாதிரி இருந்தாலும், இல்லற வாழ்க்கையை பொறுத்தவரையும் உங்களுக்கு 2ஆம் இடம் 7ஆம் இடம் வந்து சிறப்பான அம்சத்தில் இருக்கணும். அப்படிப்பட்ட சிறப்பான அம்சத்தில் மக்கள் தொடர்பு உடையது 2ஆம் இடம் 7ஆம் இடம். இந்த மக்களுடைய பொருளாதாரம் வருவது 2ஆம் இடம், பக்கம் மக்கள் வருவது 7ஆம் இடம். அப்படி 7ஆம் இடத்தில் சிறப்பு அதிகமாக இருந்ததனால் முதல் வேலை என்ன செய்யுது, மக்களுடைய சிறப்பு அம்சமாகிய மக்களுடைய தொடர்பு அதிகமாக இவங்களுக்கு இருந்துட்டு அதுக்கு பிறகுதான் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையின் தொடர்பு இவங்களுக்கு வருது. அப்படிப்பட்ட யோகம் பெற்ற இந்த பிரேம்ஜி அவர்களுடைய நிகழ்வையே ஒரு உதாரணத்துக்கு எடுத்து தான் இப்போ நம்ம சொல்கிறோம். நாம் பெரும்பாலும் இன்றைக்கி பார்த்திங்கனாக்க எல்லா கிரகங்களும் தன்னுடைய இடத்திலிருந்து மாறுபட்ட இடங்கள்ல இருக்குது. இப்போ மேஷ ராசிக்குரிய செவ்வாய் அந்த ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்குது. அந்த ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்தாலும் அந்த ராசிக்கு உடைய அதிபதி மேஷத்துக்கு 2ஆம் இடத்தில் இருக்கா. அப்போது 9 கூடையவனும் 12 கூடையவனும் 2ஆம் இடத்தில் இருந்தார். கால தாமதமான திருமணத்தை இவருக்கு அமையுன்றத ஒரு இயற்கையை அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கொடுத்து பின்னாடி கொடுக்கணும், ஆனால் இவருக்கு பின்னாடி கெடுத்து முன்னாடி கொடுக்குது. இப்படி வர்ற ஒரு சூழ்நிலை சிலருடைய அனுபவங்களில் சிலருடைய ஜாதகத்தில் அப்படி வலிமை பெற்றிருக்கும். மேலும் அந்த செவ்வாவும் ராகுவும் சேர்ந்து ஒன்றாக இருப்பதனால் அந்த செவ்வாவும் ராகுவும் அவருடைய பிறந்த ஜாதகத்தின் மூலமாக நாம் பார்க்கும்போது அவர்கள் எப்படிப்பட்டவராக இருந்தார்கள், இப்பொழுது இதை செஞ்சிருக்காங்கன்றது நம்ம உணரலாம். ஆகையினால ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலும் அவருடைய முப்பாட்டன் என்று சொல்லக்கூடிய தாய் தந்தை வழியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாய் வழியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்த தான தர்மத்தின் வழியாக தான் இப்பொழுது உள்ளவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிட முடியாது, மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த கிரகநிலை தான் அடுத்து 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 வந்து கொண்டே இருக்கும். வரும்போது முன்ஜென்ம கர்மாவிற்கும் பின்ஜென்ம கர்மாவுக்கும் நடுவில் அவங்க செஞ்ச தவத்திற்கு ஏற்ப அதை அமைச்சு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இவர் பிரேம்ஜி அவர்களுடைய இல்லற திருமணமும் இப்பொழுது நடந்து அது சீர சிறப்புமாக இறையாற்றல் அருளால் அது நடக்கும். உங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதத்தாலையும் அவருடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஒரு சிலர் வந்து இவர் வாழ்க்கைக்கு இதற்கு பிறகு எப்படி இருக்கும், எவ்வளவு பொதுநலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களுடைய ஆர்வம் எப்படி இருக்குது பாருங்கள். அவர் இனிமேலாக எப்படி இருப்பார், நல்லா இருப்பாரா, வாழ்க்கையில் நல்லா வருவாரா? இவருக்கு சுய கௌரவம் அதிகம் உடையவர். இவருடைய எந்த ஒரு காரியத்தும் நல்ல நின்று நிதானித்து செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தவர். ஆகையினால் இவருக்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் காலத்தையே இவருடைய இல்லறத்தையே நிதானித்து அவர் எடுத்திருக்காருன்னா இதற்கு பிறகு வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தையும் இவர் நின்று நிதானித்து நல்ல சிறப்பாக எடுத்து போவார் என்று தான் சொல்லலாம். ஏனென்றால் அந்த 7ஆம் இடத்துக்குடையவனுடைய அமைப்பின் பிரகாரம் இவருக்கு 30 வயசுக்கு பிறகுதான், அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனின்னு நம்ம முன்னோர்கள் 30 30 வருஷத்துக்கு கொண்டு வருவாங்க. இது மங்கு சனியில் அவருக்கு திருமணம் ஆகலை, பொங்கு சனியில் திருமணம் ஆயிருக்கு. அப்போ பொங்கு சனியில் திருமணம் ஆயிருக்குன்னும் போது அவர் பிறக்கும்போது இந்த மங்கு சனி கொஞ்சம் தள்ளி வந்திருக்கும். அதனால தான் இந்த 45 வயசில் பொங்கு சனி வந்தபோது அது பொங்கி வருவதனால் இதுலேருந்து 30 வருடத்திற்கு அவருடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். இவர் பிறந்த நேரத்தில் அவருடைய பிறந்த ஜாதகத்தில் அந்த சனி 3, 6, 11 இருந்தால் 10, 11 இருந்தால் அவருக்கு மிக சிறப்பான யோகத்தையும் அவருக்கு மேலும் மேலும் பல பலன்களையும் கொடுக்க வாய்ப்புள்ளதாக இருக்கும். அந்த வாய்ப்பை நேடி உங்களுடைய எண்ணங்கள் இருப்பதால் உங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதத்தாலையும் இயற்கையின் அருளாலையும் அவருடைய சீரும் சிறப்புமாக வாழ நாம் எல்லோருமே அவரை வாழ்த்துவோம். மேலும் இவருடைய ஒவ்வொரு சூழலையும் நீங்கள் பார்க்கும்போது இவருடைய முயற்சிகள்லாம் எப்படி இருந்தது, அப்போ முயற்சி ஸ்தானம் நல்லா வலுப்பட்டிருந்தது. அப்படி இருக்கும்போது இவருடைய முயற்சிக்கால் கிடைத்த ஆதாயம், அதனால் உள்ள வருமானம், அதனால் உள்ள வரவு, அதனால் உள்ள இவருடைய இல்லற வாழ்க்கையின் துணை, இதெல்லாம் வந்து முன்னாடி கொடுத்து பின்னாடி கெடுப்பவனும், பின்னாடி கொடுத்து முன்னாடி கெடுப்பவனும் அன்னு சில ஜாதக ரீதியான சில கணக்குகளை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையோட தரத்திலே இந்த பிரேம்ஜி அவர்களுடைய இன்றைய வாழ்க்கையின் ஆரம்பம் என்றென்றும் சீரும் சிறப்புமாக இருக்க உங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதத்தாலும் இறை ஆற்றலின் மூலமாகவும் இவர் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.